போயிட்டு வம்படியாக கொடுத்துட்டு வரணும். 301 ரூபா இந்தாங்க சார் மொய் வச்சிங்க அப்படின்னு. ரெண்டு பக்கமும் நெல் ஃபுல்லாக. இதை நம்பிக்கிட்டு வரவங்கெல்லாம் அவ்வளோதான், ஹைவே பார்க்கிங்கில் ஓரம் கட்டலாம் அப்படின்னு. 3 வண்டியும் ஒன்றா தான் எடுத்தது. நான் இப்போ தான் கஜோல் ஊருக்கே போகிறேன். அவங்க புவனகிரி தாண்டி சிட்டியால் ரோட்டில் போயிட்டுருக்காங்க. இந்த பஸ்ஸு மாரி நானும் ஓட்டிகிட்டு இருக்கேன் மக்களே. போன சைடும் வாங்க முடியல. பிரிகுல்லா டோல்கேட்டில் ஆர்டிஓ இல்லை, ஆந்திராவில் ஆர்டிஓவே இல்லைன்றது. இந்த இருக்காங்களே, இது யார் இப்போ? ஹலோ மக்களே, welcome back to the channel. எங்கே இருக்கான்னு பார்த்தீங்கன்னா நிர்மல் தாண்டி தமிழ்நாடு ஹோட்டலில் கொண்டு வந்து நிப்பாட்டினேன். கிட்டத்தட்ட 4 மணிக்கு கொண்டு வந்து நிப்பாட்டினேன். டைம் பார்த்தீங்கன்னா மணி 7 மணி ஆகுது. சரி ரைட்டு கிளம்பலாம் வாங்க. வந்து நிப்பாட்டினா ஆனால் தூக்கம் ஒன்றும் வரல. கண்ணு எரிச்சலோடு நிப்பாட்டினா ஆனாலும் தூக்கம் வரல. சரி ரைட்டு வாங்க கிளம்பலாமா. Chennai யிலேருந்து நாக்பூர் போயிட்டு நாக்பூரில் லோடு ஏற்றுன்னு ரிட்டர்ன் Chennai க்கு போயிட்டுருக்கேன். ஏதோ பழைய ஒயர் மாரி ரிட்டர்ன் அனுப்புகிறாங்க போல். ஒரு குடோன்லேருந்து ஏற்றுனாங்க, அதான் ஏற்றிட்டு போயிட்டுருக்கேன். சரி ரைட்டு வாங்க மக்களே கிளம்பலாம். ரவுண்டு டயர் மட்டும் செக் பண்ணுவோம். அந்த அண்ணன் நம்ம கூட போகும்போது வந்தார் பாருங்க, அவரு வந்துட்டாரு. அவர்கிட்ட தான் முன்னாடி வர வண்டிட்டு கேட்க சொல்லியிருக்கேன், ஆர்டிஓ யாருன்னா நிக்கிறாங்களான்னு கேளுண்ணா அப்படின்னு. ஏன்னா இங்கேருந்து எடுத்து ஒரு 5-10 கிலோமீட்டர்ல போயிட்டு ஆர்டிஓ போய் 300 ரூபா கொடுத்துட்டு போய், ஏன்னா ஒரு வண்டியை கேட்டே போகலாம். இருந்தாங்கன்னா கொஞ்ச நேரம் இன்னும் கூட நிப்பாட்டு போகலாம், இல்லைன்றாங்க. சரி இப்ப கிளம்பலாம் வாங்க. ஆர்டிஓ இருக்கானா மக்களே, இப்ப போகக்கூடாது, இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சா போகலாம். அவரு வரா, ரிவர்ஸ் வராரு. ஆல்டு வா வா அப்படியே ரிவர்ஸ் அடிச்சு விடு.
இந்த ரெண்டு வண்டியும் வந்து அந்த காட்டு கம்பெனி போயிட்டு வருது. இந்த வண்டி டிரைவர் பேர் வந்து கண்ணன். இவரு நம்ம கூட போனவர் ராஜ்குமார் அண்ணன். ஏ பையா ஆட்டியோ உண்டா? போன வண்டி ரிவேஸ் வந்து நின்றுச்சு. அவ்வளோதான், இங்கே ஆல்டு. அவன் எப்போ போறான்னா கேட்டுட்டு அதுக்கப்புறம் போகலாம். என்ன பாருங்க, காலையில் பரோட்டா வெளுத்து கட்டுறாரு. ஒரு ஆர்டர் பண்ணியிருக்கு. நானும் தோசை சொல்லியிருக்கேன். வரட்டும், சாப்பிட்டுட்டு ஆர்டிஓ இருக்கானா என்ன ஏதுன்னு கேட்டு அதுக்கப்புறமா கிளம்பலாம். ஆர்டர் வந்து விட்டது. சட்னி, இது என்னது,
ஒரு வெங்காய தோசை ஒன்று,
சாம்பார்.
நான் ஆம்லேட்டு, நான் ஆஃப் ஆயிலு.
இங்கே வர வண்டிங்கெல்லாம் கேட்டுட்டு இருக்க மக்களே, இந்த வண்டிகிட்ட கேட்போம் என்ன சொல்றாருன்னு பார்த்துட்டு கிளம்பலாம். இருக்கானா? இருக்கிறான், இருக்கிறானா மக்களே. அதான் மக்களே, ஒரு வண்டிகிட்ட கேட்டோம், இல்லைன்னு சொல்றாங்க. சரி வாங்க போய் பார்க்கலாம். ஃபுல்லா பள்ளம் மேடா இருக்கா, ரிவேர்ஸ் எடுக்கிறது கஷ்டமா இருக்கு. இங்கிருந்து பயணத்தை தொடங்கியாச்சு Chennai நோக்கி. காமாரெட்டின்றது ரெகுலர் ஆர்டிஓ தான். இந்த வழியில நின்று வாங்கின்னு போறது தான் இப்போ தெலுங்கானால கொஞ்சம் அதிகமாக இருக்கு, ஆந்திராலையும் கொஞ்சம் அதிகமாக இருக்கு. இல்லை ஏன்னா கொஞ்சம் மிச்சம் பண்ண முடியுமோன்னு ஒரு எண்ணம் தான். அதை கேட்டு தான் விசாரிச்சு போயிட்டு இருக்கோம். என்ன ஆகுதுன்னு போக போக பார்க்கலாம். அந்த அண்ணன் வந்து சரி அண்ணா நம்மளது எம்டி வண்டியில ஓட்டி பார்த்தல, நீ லோடு வண்டியில ஓட்டி பாருன்னா, போடா நான் ஓட்ட மாட்டேன், அது போகவே போக மாட்டேங்குது அப்படின்றப்பல. இல்லை நீ கொஞ்ச தூரம் ஓட்டி பாரு அப்படின்னு சொன்னேன். சரி வா முன்னாடி வா போய் பார்த்துக்கலாம் அப்படின்னு இருக்காப்புல. போ.
இன்னும் ஒரு 130 கிலோமீட்ரு வந்து ஹைவேஸு, அதுக்கப்புறம் மறுபடியும் சிங்கிள் ரோடு. இதிலலாம் இப்போ நான் நைட்டு வந்திருந்தேன்னா இங்கே வந்து இந்த ரோட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக வந்து இந்த ஹைவேல வந்து ட்ரக் பார்க்கிங்னு சொல்லிட்டு இருக்கும். ஆனால் அது எல்லாமே இப்போ இவங்க தான் ஆக்கிரமிப்பு பண்ணியிருக்காங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக நெல் வயல அவங்க கொட்டி காயப்பட்டாங்க. இந்த மாதிரி இடத்துல இப்போ வண்டியை நிப்பாட்ட முடியாது. அப்படி இதை நினச்சிக்கிட்டு இப்போதைக்கு யாருன்னா வந்தீங்கன்னா வராதிங்க. ஏன்னா எல்லா இடத்துலையும் எல்லா இதுலேயும் நெல் போட்டு காய வச்சிட்டு இருக்காங்க. ஹைதராபாத் 182 கிலோமீட்ரு. தலைவர் பார்த்தீங்கன்னா இந்த இதுக்கு மேலே தான் நிற்பார் கரெக்டாக, இது மேட்டுக்கு மேலே. ஏன் இங்கே நிற்கலன்னு பார்த்தீங்கன்னா இது எப்பயுமே புகை மூட்டமாகவே இருக்கும். பாருங்க, இந்த குப்பையை வந்து கொளுத்தி வச்சுக்கிட்டால இது ஃபுல்லாகவே புகை மூட்டமாக இருக்கும், நெடி அடிச்சுக்கிட்டே இருக்குமா. அதனால தலைவர் இங்கே இல்லை, இன்னும் கொஞ்சம் தூரம் போனால் டவுனில் நிற்பார். அதை தான் இப்போ கேட்டுக்கிட்டு போகிறோம். என்ன ஆகுதுன்னு பார்க்கலாம். ஆப்போசிட்ல வர வண்டி இல்லைன்னு தான் சொன்னாங்க, அதை நம்பி தான் போகிறோம். ஏன்னா இதெல்லாம் கொடுத்துட்டு போனால் எங்கள் கணக்கில் தான் மக்களே சேரும். ஆல்ரெடி இப்போ ஆந்திராவில் ஆர்டிஓவே கிடையாது அப்படின்னு சொல்லி ஒரு இது ஓடிட்டு இருக்கு. ஆந்திராவில் ஆர்டிஓவே கிடையாதுன்னா இப்போ நாங்கள் கொடுத்துட்டு வரோமே டோல்கேட்டில் நிப்பாட்டி, அதெல்லாம் எங்கே போகிறது அப்படின்னு சொல்லிட்டு இல்லை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க. அது ஒரு பிரச்சனை ஓடிட்டுருக்கு. என்ன சொல்கிறதுன்னு தெரியல. கொடுத்துட்டு போகிறது எல்லாம் நம்ம கணக்கில் சேரும்னா அப்புறம் எதுக்கு தான் இங்கே ஓட்டுவானா வண்டியை? ஃபுல்லாக பாருங்க, அப்படியே புகை மூட்டமாக இருக்குது. நெல் வயல் பாதி அறுவடை பண்ணிட்டாங்க, பாதி அறுவடை பண்ணல. வண்டி ஏறுவனா அன்னது இது வரைக்கும் யாரும் இல்லை மக்களே. இதுக்கப்புறம் காமாரெட்டி தான்.
வண்டி எடுக்கும் போது அந்த ரெண்டு வண்டியும் பார்த்தது, அதுக்கப்புறம் வண்டியே பார்க்க முடியல. நான் ரெண்டுமே பாரத் பென்ஸு. அது வண்டி நல்லா போன்னு போவோம், அதனால பறந்துக்கின்னு போயிட்டாங்க. நம்மளது தான் முக்கிற வண்டியாச்சே. இந்த 55ல இருந்து 60 வந்து லெவலான ரோட்டுக்கு தான். ஒரு மேடை கண்டுட்டா போதும், அவ்வளோதான், அப்படியே அடங்கிடும். இது ஒரு மேடு, லைட்டான மேடு. 60லேருந்து அப்படியே இறங்கும் பாருங்க. நான் அத்தனைக்கு ஆக்சிலேட்டர் ஃபுல்லாக அழுத்தி பிடிச்சிட்டு தான் இருக்கேன். அவ்வளோதான். என்ன பண்றதுனே தெரியல. போங்க மக்களே, நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக இருந்தீங்கன்னா கொஞ்சம் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க மக்களே. இந்த Video எப்படி இருந்துன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இது வந்து ஒரு லெவலான ரோடு தான். மேடை கண்டா அடங்குவோம், சரி ரைட்டு பரவாயில்ல. ஆனா நார்மலான ரோடுக்கே கூட கீர் வாங்குது. இதுவே மற்ற வண்டியா இருந்தா நல்லா ஏறுது, நம்ம வண்டி ஏற மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு புலம்பிக்கிட்டே ஓடுறதா இருக்கு. நானும் ஓனர்கிட்டையும் சொல்லி பார்த்துட்டேன், மெக்கானிக்கிட்டையும் சொல்லி பார்த்துட்டேன், Tata மோட்டார்ஸ்லயும் சொல்லி பார்த்துட்டேன். அவங்க வராங்க, லேப்டாப் போடுறாங்க, எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. சரி, Tata மோட்டார்ஸ்ல தான் லேப்டாப் போட்டு பாக்குறாங்க. வெளியில மெக்கானிக்கே கூட்டி வச்சு பார்த்தேன். வெளி மெக்கானிக் வந்து இதை Tata motors தான் அதிகமாக பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இல்லைன்னா பிக்கப்லேயே ஆக மாட்டேங்குது, கொஞ்சம் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றான். ஆனா அவங்க வந்து பார்த்து டீசல் ஃபில்ட்ரு, ஏர் ஃபில்ட்ரு இதெல்லாம் கரெக்டாக இருக்கா, டீசலுக்கு வந்து அதாவது டேங்க்ல இருந்து ப்ரெஷர் வால்வு வரைக்கும் டீசல் கரெக்டாக வருதா, அவ்வளோதான் நம்மளால பார்க்க முடியும். ஆனால் அதெல்லாம் கரெக்டாக தான் வருது அப்படின்றாங்க. ஆனாலும் வண்டி போக மாட்டேங்குது.
ஒரு 1,00,000 கிலோமீட்டர் வரும்போது கரெக்டாக வந்து கிளச்சு பிளேட்டு மாத்தினாதான் வண்டி ஓடுவேன்னு சொல்லிட்டு சொன்ன மாதிரி வந்து சென்சார் வந்து போயிடுச்சு. அதுக்கப்புறம் கிளச்சு பிளேட்டை மாத்தினாங்க. அதுக்கு முன்னாடில இருந்து ஒன்றும் பிக்கப் இல்லை, அது மாத்தினதுக்கு அப்புறமும் ஒன்றும் பிக்கப் இல்லை. கிளச்சு பிளேட்டை மாற்றி ஒரு 50,000 கிலோமீட்டர் ஓட்டியிருக்கேன். ஒன்றும் இல்லை, முன்னேற்றம் இல்லை. அது அவ ஆரம்பத்துல எப்படி இருந்ததோ அதே மாதிரியே தான் இருக்கு. இப்போ நான் அந்த கியர்ல போயிட்டு இருக்கா, தேர்டுல போயிட்டு இருக்குன்னு ஃபோர்த்ல மாத்தினேன்னு வச்சுக்கலாம், அப்படியே அடங்கிடும். மறுபடியும் நான் செகண்ட்ல இருந்து ஈத்துன்னு வரணும். போல வந்தாச்சு RTO check post. அவர்கள் வீட்டு விசேஷத்திற்கு மொழி வைக்க செல்கிறேன். 300 ரூபாய் வரையும் மொழி வைக்கலாம் என்று போயிட்டு வம்படியா கொடுத்துட்டு வரணும். 301 ரூபாய் இந்தாங்க சார் மொழி வச்சிங்க அப்படின்னு. போயிட்டு கொடுத்துட்டு வண்டி எடுத்தாச்சு. கொண்டு போய் பில்லை கொண்டு போய் கொடுத்தனா, என்னப்பா பில்லை கொண்டு வந்து கொடுக்குற, சம்பளம் தர்றதில்ல, எவ்வளோ கஷ்டமா இருக்கு, குடும்பத்தை ஓட்டுறது கஷ்டமா இருக்கு, காசு கொடுத்துட்டு போப்பா, சம்பளமே கொடுக்கறது இல்லையான்னு தெரில. நம்மகிட்ட இருந்தா வாங்கி பொழைக்கிறாங்க. உங்களோட வேலை என்ன, கரெக்டாக பில்லு கரெக்டாக இருக்கா பார்த்துட்டு அனுப்பணும். ரைட்டு ஓகே, பர்மிட் கரெக்டாக இருக்கு, பில்லு கரெக்டாக இருக்கு, கிளம்பு. அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை, காசு கொடுத்துட்டு கிளம்பு. இல்லைன்னா தேவையில்லாத நான் இந்த கேஸ் போடுவேன் அந்த கேஸ் போடுவேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எப்படியா இருந்தாலும் அந்த கடைசியில் அந்த காசுக்கு தான் வர்றது.
ரெண்டு பக்கமும் நெல் ஃபுல்லாக. இதெல்லாம் வந்து வண்டி நிப்பாட்டுற இடம். இதை நம்பிக்கிட்டு வரவங்கெல்லாம் அவ்வளோதான், ஹைவே பார்க்கிங்கில் ஓரம் கட்டலாம் அப்படின்னு. வண்டி உள்ள திரும்புற இடத்துலயும் நெல்லை காய போட்டு வச்சுறாங்க. இன்னும் கொஞ்சம் உள்ள அடக்கி போட்டிருந்தா நல்லா இருந்திருக்கும். நான் அப்படியே கஜோல் ஊருக்குள்ள போயிட்டு இருக்க மக்களே. 3 வண்டியும் ஒன்னா தான் எடுத்தது. நான் இப்பதான் கஜோல் ஊருக்கே போறேன். அவங்க புவனகிரி தாண்டி சிட்டியால் ரோட்ல போயிட்டு இருக்காங்க. அப்படின்னா அவங்களுக்கும் எனக்கும் ஒரு 40-45 கிலோமீட்டர் வித்தியாசம் இருக்கு. இந்த மாதிரி சிங்கிள் ரோட்ல 45 கிலோமீட்டர் வித்தியாசம்னா ஹைவேஸ் கணக்கு பண்ணா ஒரு 80 கிலோமீட்டர் அப்படியே டபுளா போட்டுங்களேன். எடுக்கும் போது ஒன்னா எடுத்தது. இத்தனைக்கும் அவங்க நிப்பாட்டி டீலாம் சாப்பிட்டு போறேன்றாங்க. நான் எதையுமே விடியல போயிடு, வண்டி எடுத்ததுலேருந்து ஓட்டிட்டு தான் இருக்கேன். இந்த லெவல்ல இருக்கு நம்ம வண்டி பிக்கப். இந்த ஆட்டோக்காரன் அப்பையிலேருந்தே வழி விடாத போறான் மக்களே. அவனும் போக மாட்டேங்கிறான், போற வண்டிக்கும் வழி விட மாட்டேங்கிறான். புவனகிரி 46 கிலோமீட்டரு. போகும்போதும் பாதியில வந்து அந்த அண்ணன் ஜாயின் பண்ணாரு. சரி கொஞ்ச தூரம் ஒன்னா போனோம். அதுவாது எம்டி வண்டி. வரும்போது 3 வண்டியா வரோம். அதாவது அந்த ஹோட்டல்ல இருந்து தான், தமிழ்நாடு ஹோட்டல்ல இருந்து 3 வண்டியா வரோம். ஆனாலும் இப்ப நான் தனியா தான் போயிட்டு இருக்கேன் கணக்குப்படி பார்த்தா. அந்த வண்டியில தான் முன்னாடி போயிடுச்சு. வண்டி கூட போனாதானே என்னவோ போங்க. எப்படி கணக்கு பண்ணாலும் கடைசியில இந்த டீசல்ல தான் வந்து அடி வாங்கும். ஏன்னா ஒரே கியர்ல பிக்கப் பண்ணாத ரொம்ப நேரம் ஆர்பிஎம் ஓடிக்கிட்டே இருந்து அப்புறமா பிக்கப் ஆனா டீசல் அதிகமாக தான் பிடிக்கும். பாருங்க, கஜோல்ல இருந்து பூநகரி ரோட்ல போயிட்டு இருக்கேன். இப்போ ஆஞ்சநேயர் மேடு வருது. இதில் நம்ம வண்டி எப்படி ஏறுதுன்னு பார்க்குமா? இங்கேயே அடங்கிருச்சு. மேடு இன்னும் ஏற கூட தொடங்கல. ஒரு கீர் டவுனு, அடுத்த கீரும் டவுனு, செகண்டில் ஏறாது, டவுட்டு தான். ஃபர்ஸ்ட் வாங்குவேன் எப்படியும். ஃபர்ஸ்டா இல்லை எக்ஸ்ட்ராவா? அதான் இப்போ மெயின். இல்லை இல்லை, ஃபர்ஸ்ட்டு தான், ஃபர்ஸ்ட்டு தான், செகண்டில் ஏறாது. முடிஞ்சிருச்சு முடிஞ்சிருச்சு. 15 10 வந்துருச்சு. ரைட்டு. ஃபர்ஸ்ட்லயாவது ஏறுமா இல்லை எக்ஸ்ட்ரா போட வச்சிருமான்னு தெரில. ஃபர்ஸ்டில் ஏறிச்சு, எக்ஸ்ட்ரா வாங்கலை. இதுவே நார்மல் BS3 இருந்தால் செகண்டு தேர்டுலேயே ஏறும். என்ன பண்ணுறது, நம்ம வண்டியை குத்தம் சொல்லி ஒன்றும் பண்ண போகிறது இல்லை. நெல் மூட்டை எடுத்துட்டு வந்த வண்டி எங்கே நிற்கிது? வண்டி பாருங்க, அப்படியே சாயிர கண்டிஷன்ல இருக்குது. லோடெல்லாம் வேற வண்டிக்கு மாற்றி வச்சிட்டு இருக்காங்க.
இந்த பஸ்ஸு மாரி நானும் ஓட்டிட்டு இருக்கேன் மக்களே. உன்னை சைடும் வாங்க முடியல. இவன் நிப்பாட்டுற இடம்லாம் நானும் நிப்பாட்டி நிப்பாட்டி போகிறதா இருக்கு. இந்த காரும் பைக்கும் வேற கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் இது கிடைச்சா போதும் வேணும் வந்துடுறது. ஓ ஏன் போகல அப்புறம் இதே கதை தான் எனக்கும். போக முடிஞ்சா நானும் போக மாட்டேனா? ரோடு போட்டதே போட்டானு இன்னும் ஒரு 4 அடி 4 அடி அந்த பக்கம் ரெண்டு பக்கமும் எக்ஸ்ட்ரா இருந்ததுன்னா ஒரு டூ வீலரு இல்லை ஒரு ஆட்டோ கிட்ட வந்ததுன்னா கூட கொஞ்சம் சைடு வாங்கி போகிறதுக்கு உதவும். அதை விட்டா ரெண்டு வண்டி அது சுகராக தான் பாஸ் ஆகும். அந்த மாதிரி ரோடு இது. இதில் இந்த வண்டியை வச்சுட்டு மல்லு கட்டிக்கிட்டு வரது பெரும்பாடாக இருக்குது. ஹைவேஸ் வந்து டீ குடிக்கலாம் நிப்பாட்டிருக்கேன். டயரெல்லாம் நல்லா சுடுது. சரி, ரோடு முடிச்சு சிங்கிள் ரோடு தாண்டி வர்றதுக்குள்ள போதும் போதும் ஆயிடுச்சு. சரி, இங்கனே ஒரு டீ குடிச்சிட்டு போகலாம். என்ன இது மண் கப்புலாம் வச்சுருக்காங்க. சரி பார்ப்போம் எதில் தராங்க. நான் டீ வாங்கி வச்ச மக்களே, மண் கப்பு டீ 30 ரூபாயாம். சரி எதுக்கு இதுலேயே குடிச்சிட்டு போகலாம். இவங்க எல்லாம் முன்னாடி பறந்துன்னு போயிட்டாங்க, நம்ம ஊத்தின்னு வர மாதிரி வந்துட்டு இருக்கோம். ஆனால் இப்போதான் மக்களே ரொம்ப தூரம் Travel பண்ணி வந்திருக்கேன். தமிழ்நாடு ஹோட்டலில் எடுத்து இது வரைக்கும் ஓட்டி வந்திருக்கேன். அதில் ஒரு 120 இல்லை ஒரு 300 300 300 ஒரு 360 கிலோமீட்ரு கிட்ட வந்திருக்கேன். அதுக்கு முன்னாடி ரெஸ்ட்டு கிடையாது. அப்படியே கொண்டு வந்து நிப்பாட்டினா கொஞ்ச நேரம் வண்டி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இன்னும் அரை மணி நேரம் வந்தால் கம்பெனியில் வண்டி எடுத்ததுலேருந்து 24 மணி நேரம் கணக்காயிடும். அங்கெல்லாம் மழை பெஞ்சிருக்கு. மத்தியானம் அடிக்கிற கொளுத்துற வெயிலில் ஓட்டிட்டு வந்தேன். இப்போதான் மழை பெய்யல. தெலுங்கானா பார்டர் வந்தாச்சு மக்களே. நான் போயிட்டு பேமெண்ட்டை செட்டில் பண்ணிட்டு வரேன். எத்தனை பேர் லைட் அடிக்குது பாருங்க.
செட்டில் பண்ணியாச்சு. இப்படியே எல்லா இடத்துலையும் பேமெண்ட்டாக போயிட்டுருக்கு. கொடுத்துட்டு எத்தனை எத்தனை கொடுப்பாங்கப்பா. ஆந்திராவில் ஆர்டிஓவே கிடையாதுன்னு எங்கள் டிரான்ஸ்போர்ட்டில் சொல்கிறாங்க. ஆனால் நான் போன சிங்கிள் பார்த்தீங்கன்னா காசு கொடுத்துட்டு போனேன். இந்த பிரிவுள்ள டோல்கேட் வந்துச்சு. டோல்கேட் போனால் தெரியும். மழை வேற பெஞ்சிருக்கு, ஆள் வேற இருப்பாங்களா இருக்க மாட்டாங்களா தெரில. ஏன்னா இங்கே கொண்டு போகிறவங்க ஷிஃப்ட் போட்டு நிற்கிறானு தான். அந்தாண்டா அவுட் பண்ணி அந்தாண்டா பார்க்கலாம். இருக்கிறாங்க இருக்கிறாங்க, மறிக்கிறாங்க மறிக்கிறாங்க. பிரிகுல்லா டோல்கேட்டில் ஆர்டிஓ இல்லை, ஆந்திராவில் ஆர்டிஓவே இல்லைன்றது. ஆனால் இந்த இருக்காங்களே, இது யாரு இப்போ? பில்லு கேட்குறான் மக்களே. ஆமா, முடிஞ்சது, என்ட்ரி கொடுத்தாச்சு. ஆந்திராவில் ஆர்டிஓவே நிற்கிறது இல்லைன்னு சொல்லிட்டு அசால்ட்டாக சொல்கிறாங்களே, இப்போ இதெல்லாம் நிற்கிறதுலாம் யாரு? திருட்டு பசங்களா? இங்கேயும் நிற்கிறாங்க, உங்கள் டோல்லையும் நிற்கிறாங்க, அதே மாதிரி சூலூர்பேட்டை டோல்லையும் நிற்கிறாங்க. அவங்கவுங்க வந்து பார்டருக்கு கொஞ்சம் தள்ளி வந்து நின்றுக்கிறாங்க. உங்களது எப்பயுமே வழக்கமாக இருக்கிறது. இப்போ இதெல்லாம் இல்லைன்னு சொல்லிட்டு சொன்னால் நாங்களே எங்கே போகிறது? கை காசு போட்டு தான் கொடுத்துட்டு போகணும்.
இந்த ஆபா பக்கமாக வந்துட்டேன். இதுக்கு மேலே முடியாது. ரொம்ப தூரம் Travel பண்ணி வந்திருக்கேன் மக்களே. கை காலு இடுப்பு மெயினாக டிக்கி பயங்கரமாக வலிக்குது. உள்ளே விட்டு இங்கே ரெஸ்ட்டை போட்டுற வேண்டியதுதான். இந்த தாபாவில் கொண்டு வந்து நிப்பாட்டிருக்க மக்களே. இதுக்கு மேலே முடியாதுப்பா, ரொம்ப டயர்டாக இருக்குது. இங்கேயே பிரேக் எடுத்துகிட்டு கிளம்பும் போது கண்டினியூ பண்ணுறேன். இந்த Video நான் இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.